இது இதில் புக்கார அடித்தது
ம்
தொ- தொண்ணூற்றஞ்சு பேர் இதில் செத்தங்களை தங்கச்சி ஒரு ஆள் மோசம் போனேன். நாங்கள் ஒன்றும் போட்டு அவங்களுக்கு உயிரை காப்பாற்று இறந்திறந்த இழந்தகள் இந்த ஆத்துக்கு எல்லாம் கிடந்தா அதில் பார்க்கல. என்ன யாரே யார் பார்க்க முடியாது.
அதுக்கு எங்க இருந்தது? வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களில் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னா இலங்கையில வடமாகாணம், வடமாகாணத்துல வந்து mullaithivu மாவட்டம், mullaithivu மாவட்டத்துல ஆஹ், புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்புல தான் நிற்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று செய்து கொண்டு ஒரு பெல் பட்டினையும் தட்டவணும். ஆஹ், அந்த வகையில வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு சந்தியில நிற்கிறோம். இந்த புதுக்குடியிருப்பு சந்தி ஆஹ், நேரா வந்து நாங்கள் புதுமாத்தளன் போய் ஆஹ், இரணப்பாலை அதோட அப்படியே வந்து செந்துரஞ்சிலேடி, ஆஹ், ரெட்டவாய்க்கால், சால மாதா கோயிலடி அப்படி எல்லாம் வரும். அதே போல இங்கால இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போனால் mullaithivu டவுன், ஆனந்தபுரம் இப்படியான பகுதிகள். இங்கால வந்து ஒட்டிசுட்டான் ரோட்டு. ஆஹ் இதுல நாங்கள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம் என்னன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆஹ் ஒரு ரத்தமும் சதையும் தோய்ந்த ஒரு இறுதி நிமிட மண்ணுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்ப ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு வந்து மக்கள் மன்னார், வவுனியா, கிளிநொச்சி என்று அப்படி பகுதி பகுதியாக வந்து இடம்பெயர்வுகளை சந்திச்சு இறுதியாக வந்து இந்த புதுக்குடியிருப்பு mullaithivu முள்ளிவாய்க்கால் என்ற இடத்துக்கு வந்து மக்கள் பெருவாரியா வந்து ஒன்று சேர்ந்தவர். ஒன்று சேர்ந்து இந்த இடங்கள்ல பல அனர்த்தங்கள் இடம்பெற்றது. அப்ப இந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு எப்படி இந்த அனர்த்தம் இடம்பெற்ற இடங்கள்ல ஏதாவது மாற்றம் இருக்குது, இது என்ன நடந்திருக்குதுன்றதை நாங்கள் பார்த்து எங்களோட உறவுகளுக்கு இந்த காணொளி மூலம் கொண்டு வர போறோம். ஆஹ் ஏற்கனவே பல உறவுகள் வந்து எங்களை கேட்டிருந்தவ வந்து என்னன்னு சொன்னா இந்த வன்னி மண்ணில வந்து முல்லைத்தீவுல வந்து நாங்கள் இடம்பெயர்ந்ததுக்கு பிறகு தங்களை தங்களோட ஊர்களுக்கு போனதுக்கு பிறகு திரும்ப வந்து இந்த முள்ளிவாய்க்காலுக்கு வந்து பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி இங்க இருந்து இறுதி நிமிடங்கள் வரை இருந்துகிட்டு புலம்பெயர் நாடுகளுக்கு சென்ற உறவுகள் கூட எங்களுடைய காணொலி மூலம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார். இந்த mullaithivu புதுக்குடியிருப்பு புதுமாத்தளன் அந்த லைன் பகுதிகளை வந்தோன்னா ஆஹ் உங்களோட காணொலி மூலம் கொண்டு வர வேணும்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அமைவாகத்தான் எங்களுடைய மக்கள் உண்மையான சம்பவம் தான். மன்னார் வவுனியாவில் இருக்கிறார்களுக்கு இந்த போக்குவரத்து வசதிகள் பிரச்சனையால அவர்கள் இங்கே இருந்து இடம்பெயர்ந்து திரும்ப வந்து மீள்குடி அமர்ந்ததுக்கு பிறகு வந்து பார்ப்பதற்கான வசதி குறைவான ஆட்கள் எங்களுடைய காணொளி மூலம் தாங்கள் இருந்த இடங்களை அடையாளம் காணவும் தாங்கள் அதை பழைய ஞாபகங்களை மீட்டு பார்க்கவும் முடியும் என்றுதான் சொல்லியிருக்கேன். வாருங்க உறவுகளை, நாங்கள் இன்னைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச வரை இந்த முல்லைத்தீவில ஆஹ், இறுதி நிமிடங்கள் இடம்பெற்ற இடங்களை தான் முடிஞ்ச வரை நாங்கள் எங்களோட காணொலியில கொண்டு வர போறோம் என்று கேட்டுக்கொண்டு உ- எங்களுடைய காணொலிகளை போவோம். உறவு.
உறவுகளை இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பில இருந்து நாங்கள் இப்போ இரணப்பாலையடிக்கு வந்துட்டோம். புதுக்குடியிருப்பில் வந்து இரணப்பாளையன்னு சொல்றது உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ கனவேர் வந்து இடம்பெயர்ந்த நேரங்களில் வந்து நிறைய பேர் தெரியும். அதான் நீங்கள் இருந்த இடங்களை தான் நாங்கள் இப்போ காட்டுறோம். இப்போ இரணப்பாலை இதுலேருந்து கொஞ்சம் தூரம் மட்டும் இரணப்பாலை, இவ்விடத்தை இரணப்பாலை என்று சொல்லிவிடும். அப்போ இந்த இரணப்பாலை அடியில இருந்து தான் நாங்கள் இப்போ அங்கால போய் செந்துரஞ்சில் அடியால் வந்து ஆனந்தபுரம் பகுதிக்கு போக போகிறோம். அங்கே போய் மீதி பகுதியை பதிவு செய்வோம்.
உறவுகளை நாங்கள் இப்போ ஆனந்தபுரத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்த நாங்கள் ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்து இந்த மாத்தளன் லைனுகளை வந்து கொண்டு வருவோம் என்று விரையங்களை இந்த ஆனந்தபுரத்துக்குள்ள வந்த உடனே பல ஞாபகங்கள் வந்து எங்களை ஞாபகத்தை வந்து மீட்டு பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு உணர்வுகளை தூண்டியிருக்கு. இப்போ இந்த வகையில் நாங்கள் இந்த ஆனந்தபுரம்ன்றது வந்து தமிழருடைய வீர வரலாற்றின் ஆஹ் வீர வரலாற்றினுடைய மூதோர்கள் முன்னோர்கள் வந்து விடுதலைக்காக உழைத்த நீண்ட காலம் பணியாற்றி நீண்ட காலம் விடுதலைக்காக உழைத்த வீர மறவர்களுடைய ஒவ்வொரு மண்ணிலும் அடிச்சுவடுகள், ஒவ்வொரு மண்ணிலும் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் வந்து அவர்களுடைய அடிச்சுவடுகளுடைய வீரர்களுடைய விதைகள் வந்து இங்க வந்து விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆனந்தபுரத்தினுடைய வீர வரலாற்றை நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ஒவ்வொரு இந்த இங்க இருக்கிற இந்த இந்த ஆனந்தபுரத்தை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு மரம் செடி குலைகள் கூட பல்லாயிரக்கணக்கான ரவைகள் நிறைந்து ஒவ்வொரு அடையாளங்கள்லையும் கதை பேசி கொண்டிருக்குது. இதுல வந்து ஆஹ் மாத்தளன்ல இருந்து அந்த மக்கள் அங்க இருந்து பார்க்கிற பொழுது ஆஹ் ஆனந்தபுரம் ஒரு கரும் புகை, கரும் மேகம், கரும் புகை போல வந்து காட்சி அளித்தது. அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கந்தக எரிவுக்குள்ள வந்து ஆஹ் வீர மறவர்கள் வந்து ஒரு வரலாற்றில வந்து இங்க வந்து இடம் பிடிச்சிருக்கிறார்கள். அதால தான் இந்த ஆனந்தபுரம் வந்து ஆஹ் தமிழ் மக்களுடைய ஆஹ் இறுதி இறுதி முடிவை வந்து தீர்மானிச்சிருக்கு. இந்த ஆனந்தபுரத்துல தான் பலவிதமான பல காலம் வந்து பணியாற்றிய வீர மறவர்களுடைய விதைகள் வந்து ஒவ்வொரு அடி சுவடுகள்லையும் வந்து விதைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பிடி மண்ணிலும், அதாவது வந்து ஒவ்வொரு காணியிலும் ஒவ்வொரு வீரர்களுடைய விதைகள் வந்து விதைக்கப்பட்டிருக்குது. இதை வந்து நாங்கள் மேலதிகமாக வந்து நிறைய விடயங்களை நாங்கள் வந்து ஆஹ் இதுல சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் இப்போ மாத்தளன்ல இருந்து பார்த்த உறவுகளுக்கு தெரியும். இந்த ஆனந்தபுரத்துல மாத்தளன்ல இருந்து ஆனந்தபுரத்தை நீங்கள் நோக்கி பார்க்கல ஒரு பெரிய அளவில் வந்து கருமுகல் ஒன்று சூழ்ந்திருந்தது. அந்த கருமுகிலுக்குள்ள வந்து எத்தனையோ விதமான ஆஹ் கந்தக எரிவுகள் காணப்பட்டது. அந்த வகையில வந்து ஆஹ் பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான உறவுகளை வந்து நாங்கள் இந்த விதையில வந்து விதைச்சிருக்கிறோம். ஆஹ் இது சம்பந்தமா நீங்கள் வந்து தேடி பாருங்க, ஆனந்தபுரம் வந்து தேடி பார்க்கலாம். அதுல வந்து நிறைய விடயங்களை நீங்கள் தேடி எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் தானே ஒரு சூழல், எங்களோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுடைய இதுல வந்து பதிவேற்றம் செய்ய முடியும். ஆனா இதுல இருந்த உறவுகள் வந்து உங்களுக்கான அபிப்பிராயங்களை நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்களா இருந்திருந்தா உண்மையிலே அந்த இடத்துல இந்த இடத்துல இருந்து என்று எழுதுங்கோ. ஆஹ் இதை நீங்கள் அந்த இடத்துல இருந்து அந்த கரும்புகளை பார்த்தவர்களோ நாங்கள் பார்த்து நாங்கள்டா பார்த்து எழுதுங்கோ. ஆஹ் உங்களுடைய அபிப்பிராயங்களை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம்.
இது வந்து ஆனந்தபுரம் பாடசாலை அண்மித்த இடம். இந்த இடத்துல வந்து இந்த ஆலயங்கள் புனருன்மானம் செய்யப்பட்டிருக்கு. அதே போல வந்து இந்த வீதிகள் வந்து திருத்தி இருக்கு. இப்ப நீங்கள் இருந்த இடங்கள்ல காலங்கள்ல வந்து இது கிரவலாக இருந்தது. அதால வந்து புதுசா புது வீதிகள் போடப்பட்டு ஆஹ் ஆனந்தபுரத்தினுடைய ஆஹ் இது ஒரு அரைக்கு மாலை. அதே மாதிரி இந்த ஆலயம் வந்து இதுல வந்து இப்ப எல்லாம் புனர்நிர்மாணம் செய்து பெயிண்டுகள் அடிக்கப்பட்டிருக்கு. பாடசாலை, ஆனந்தபுரம் பாடசாலை, ஆனந்தபுரம் அதாக்கா பாடசாலை புதுக்குடியிருப்பு. இதான் அந்த ஆனந்தபுரம் பாடசாலை. காலை நேரம் செந்துரஞ்சில் அடிப்போம். இப்ப நாங்கள் செந்தூரஞ்சிலை அடிக்க வந்துட்டோம். இதுதான் அந்த புதுக்குடியிருப்புல செந்தூரஞ்சிலை என்று சொல்றது. அந்த செந்தூரஞ்சிலை வந்து அகற்றப்பட்டிருக்குது. அப்ப செந்தூரஞ்சிலையில வந்து செந்தூரனுடைய சிலை வந்து அகற்றப்பட்டிருக்குது. இது செந்தூரஞ்சிலை அடி. இப்ப நாங்கள் மாத்தளன் போக போறோம். இங்கே ஒரு மாதா கோயில் இருக்குது. இப்போ அங்கே பாடசாலையும் ஒன்று இருக்கு. அப்போ அதில் அந்த பேண்டு வாத்தியன் சத்தம் வந்துட்டுது.
இதுல மாதாவினுடைய திரு சுருவ பவனி இது அதாவது வந்து சிறுத்துருவம் ஒன்று இருக்குது. மாதா ஆலயத்தை நாங்கள் காண்பிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பலாயிரக்கணக்கான ஆட்கள் வந்து கூடுதலான காலம் வந்து இந்த செந்துரஞ்சலி அடி செந்துரஞ்சலி அடி எல்லாம் வந்து ஊடகங்கள்ல வந்த ஒரு இடம் தான் இந்த செந்துரஞ்சலி அடி. இதுல பல இடங்கள் இருக்குதான். எங்களால் முடிஞ்சவரை தான் உங்களுக்கு வந்து அந்த பதிவுகளை தரலாம். இந்த இடமெல்லாம் முதல் வந்து மக்கள் ஒன்று சேர்ற இடங்கள்ல வந்து கூடுதலான தரப்பால் கூடாரங்கள் இருந்தது. இதுல இருந்தும் மக்கள் இடம்பெயர்ந்தோடு வந்தவ. இதுல இந்த வளைவில இருந்த ஆக்களும் இருக்கிறோம், இன்றைக்கும் உயிரோட இருக்கிறோம். அவைகளுக்கு தெரியும் இந்த மாத்தளன் மாத்தளன் வார வளைவில இந்த வளைவில வந்து நிறைய பேர் இந்த பகுதியெல்லாம் இருந்தவ. அதோட வந்து இதுல ஒரு சவுக்காலை ஒன்று கிடக்கு, அதை நான் காட்டுறேன். இந்த சவுக்காலைக்குள்ள வந்து மக்கள் வந்து கூடுதலா வந்து தரப்பால் கொண்டார கூடாரங்கள் அடிச்சு இருந்தோட தான் நாங்கள் மாத்தளன் லைன்களுக்கு போனது. உறவுகளை இதுதான் இந்த சவுக்காலை. இந்த சவுக்காலைகளையும் வந்து மக்கள் இருந்தவ கூடாரங்கள் போட்டு இருந்தோடு இப்படியே ஆஹ் இடம்பெயர்ந்து கொண்டு வந்து அப்படியே வந்து அங்க மாத்தளன் வந்தது. மாத்தளன் வந்ததுக்கு பிறகு மக்கள் திரும்ப படையினருடைய கட்டுப்பாட்டுக்கு பிறகு அந்த அதால வந்துதான் வந்தது. வயசு கூடுதலாக எல்லாம் அந்த வண்டால் இந்த பாலம் இந்த பாலம் தெரியல. இதை வந்து இந்த சனம் குளிச்சத. இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த உயரமான இந்த வண்டியில நிக்கிறோம். வந்து இந்த மாத்தளனுக்கு போக போறோம். மாத்தளனுக்கு போய் சாலைக்கு போய் ரெட்டை வேக்கால் எல்லாத்தையும் நாங்கள் எங்களோட காணொலியில கொண்டு வர போறோம். இந்த வண்டு தான் வந்து புது மாத்தளன் மாத்தளனுக்கான சண்டை நடந்த நேரம் ஒரு முதலாவது பெரிய வண்டா இருந்தது. அப்ப மாத்தளன்ல வந்து இந்த பெரிய சண்டைக்கான வண்டு வண்டு இருந்ததா அந்த வண்டு இதுல வந்தால ஞாபகம் வந்தது. அப்ப இந்த உறவுகளுக்கு நாங்கள் எங்கள் மறக்க மாட்டீங்களா, இதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதால போயிருக்கிறீர்கள். இது அந்த மாத்தளன்ல இருக்கிற இந்த வண்டு, இந்த வண்டையில் நாங்கள் காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் போய் ஆஹ் மாத்தளன்ல இருந்து சாலை மட்டும் என்னென்ன விடயம் இருக்குது, புது மாத்தளன் வைத்தியசாலை, அங்கால பிள்ளையா கோயில், சாலை மாதா கோயில் இருக்கு. அப்ப அங்க போய் உங்களுக்கு எல்லாம் நாங்கள் எங்களோட காணொலியில கொண்டு வந்துட்டு திரும்ப கஞ்சி கொட்டில எல்லாம் இருந்த இந்த ஏரியாவில் அதையும் நாங்கள் போய் எங்க காட்டுவோம். ஆஹ் இதை நீங்க மறந்திருக்க மாட்டீர்கள். ஐயா இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம். நாங்கள் மறக்கிறோம்.
மறக்கல.
ஏன்னா அந்த புறப்பு வளர்ப்பு.
ஆ இந்த வண்டி இருந்தா இதுக்குள்ள நீங்களே இது ஐயா உங்களோட வீடு?
எங்கெந்த விழுந்த நேரம் தான்.
ஆ நீரே இருக்கு. அப்ப நீங்கள் இதுல இருந்த நீங்கள் இதாலையா போனீங்க?
இதெல்லாம் அப்படி போனாங்கள்.
ஆ
நாங்கள் நாலாம் மாதம் போனேன்.
ஆ நாலாம் இந்த சைட்டாலாம் ஏறி போனீங்க.
நாலாம் மாதம் இந்த இதான் இந்த சைடான ஏறி போனாங்க. அப்போ ஆமி அந்த பக்கத்தில் வந்துட்டுது இராணுவம்.
ஆ நீங்கள் இந்த பக்கத்தால போனீங்க. ஆ ஆ ம்
இயக்கம் எல்லாம் இஞ்சால முள் வேகலாம் அங்கால இஞ்சால போயிட்டோம்.
ஆ ஆ ம்
அப்போ நாங்கள் இஞ்சால இப்படியே மக்களோட மக்களாக எல்லாரும் அப்படியே போயிட்டோம். இந்த இப்படியே ம் அங்கால முள்ளுடைய சட்டிக்குளம்
பிறகு மீள்குடிய வந்து. அப்போ நீங்கள் இப்போ கால்நடைகள் இதுகள் வச்சு பராமரிக்கணும், தொழில்களும் செய்கிறீங்களா?
வச்சுக்கிறோம். வயல்கள் தொழில்கள் போட்டு வச்சு செய்கிறோம்.
ஆ போட்டெல்லாம் அந்த இப்போ நீங்கள் இருந்த நேரம்
ம் ஆனால் இப்போ பழைய நிலைக்கு இப்போ வந்துட்டுது ஓரளவு வந்துட்டு.
பழைய அந்த மாதிரி அந்த நேரத்தில் இருந்ததை விட இது என்ன மாதிரி இப்போ?
ம் இப்போ இருக்கு. அந்த நேரம் நல்லா வசதியாக இருந்த நாங்கள் நிறைய காசுகள் இருந்தால் இப்போ கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் என்ன ஏறாது.
ம்
தடையல்
நடந்த சம்பவங்களை பத்தி இதுல உங்களுக்கு படத்துல நீங்க மறக்க முடியாத சம்பவங்கள்னா என்னத்தை சொல்லுவீங்க?
கடைசியில ஒரு தேங்காயை கொடுத்துட்டு ஒரு ஆட்டோ
இப்ப இந்த இடங்கள்ல ம்
என்னத்தை இது இதுல புக்கார அடிச்சது. தொ- தொண்ணூத்தஞ்சு பேர் இதுல செத்தங்களை தங்கச்சி ஒரு ஆள் மோசம் போனேன். இதுல அந்த துறப்பு விழா சாட்சி மண்டபம் அவர் வந்தவர் துறப்பு விழா இதுக்கு அங்க இருந்து வந்து அடிச்சது அப்படியே.
கூட ஆ இந்த பிறகு இந்த இடம்பெயர்ந்த நேரங்கள்ல வந்து நீங்கள் இப்ப இதுகளுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கு?
ஆ
இந்த இந்த ஏரியால மக்கள் இருந்திருக்கணும்.
ஓ இல்லடா மக்கள் இருந்தது எங்களை கடைசியா தான் குடியேற்றம் செய்தா கட்டாசி.
ஆ நீங்கள் போயக்குள்ள
நாங்க அருணாச்சலத்துல இருந்து அப்புறம் செட்டிக்குளம் தான் இருந்தா இப்ப இந்த கதிராமத்துக்கு கொண்டு வந்து அப்படியே அப்புறம் கடைசியா இல்லை இல்லை எங்களோட தங்கச்சி ஒரு ஆள் மோசம் பண்ணது காயப்பட்ட விடுத என்ன தங்கச்சி இதுல அந்த துறப்புல ஆண்டு அந்த சாத் மண்டபம் இதுல முதல் நடந்தது தொண்ணூறு.
காயப்பட்ட நீங்களே நீங்களும் இதுல தான் நான் இருந்தோம். எந்த இடத்துல? இல்ல தங்கச்சி இந்த இந்த மா ஆ அது முதலா பிறகு கடைசியா நடந்த இதுகளுக்கு
அது எனக்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாம் அப்படியே போயிட்டோம்.
இந்த இடமெல்லாம் கஞ்சி கொட்டில் இருந்தது. அதுல
ஓ எல்லா இடம் கஞ்சி கொடல அது இது எல்லாம்.
உங்களுக்கு இப்ப இதுகளை பார்க்க
சில பேர் முள்ளிவாக்காலுக்கா போறாங்க. கடவுளே அதுகெல்லாம் நீ மறக்கல, அதுகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு செத்தது செத்ததான் இருந்தா நாங்கள் புரிய போயிட்டு அந்த கரையில தான்.
ம் ம்
அப்ப இஞ்சால என்னண்ட இஞ்சால இயக்கம் இப்போ இந்த இயக்கம் எல்லாம் இஞ்சால வித்த பண்ணி போயிட்டு ஏ துன்பப்பட்டு போறான்.
ஆ ஆ
உடுத்தோடு போடாம நாங்கள் ஒன்றும் போட்டாம அவங்களுக்கு உயிரை காப்பாற்றினா காணும் கடவுளை.
இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து எவ்வளவு பேர் இறந்திருக்கிறோம் உங்களுக்கு தெரியுமா?
அது தெரியா எல்லா இடம் கடந்து போய்க்க அப்படியே இறந்து இறந்து இழந்தகள் இந்த ஆத்துக்கு எல்லாம் இருந்தால் அதில் பார்க்கல என்ன யாரே யார் பார்க்க அப்படி ஆத்துகள்.
நீங்கள் போயிருக்க கடந்து போயிருக்க அதுக்கு எங்க இருந்தது
நான் போயிருக்க சொன்னேன். இப்போ இந்த வைஃப் இந்த பிள்ளை செத்தாலும் நாங்கள் போகணும்னு தான் போனாங்கள் என்ன ஒன்றும் செய்யலாது.
உங்களுக்கு வேற யார் இருந்தது?
எங்களுக்கு தங்கச்சி ஒரு ஆள் மற்றது உறவுகள் எனக்கு அப்படி.
தங்கச்சி மற்ற உங்களோட உறவுகளை உறவுகளை இப்ப செந்துரஞ்சிலடியால வந்து புது மாத்தளன் வரையக்கல இதுதான் இந்த சகாய மாதா கோயில் மாத்தளன் சந்தியில இருக்குது. சகாய மாதா கோயில் இதுல வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்து இந்த இடமெல்லாம் போனது. அதுக்காகத்தான் இந்த சகாய மாதா கோயிலுடைய உள்ளுக்குள்ள போய் நான் உங்களுக்கு சரி.
இந்த இடமும் மறக்க முடியாது உறவுகளே. இது இந்த மாத்தளன் சந்தியில முதல் ஒரு சேர்ச்சி இருந்தது, தேவாலயம் உண்டு. ஆஹ் இதுல வந்து கிறிஸ்தவ தேவாலயம். இந்த ஆலயத்துல வந்து ஒரு சிறிய அளவுல தான் இருந்தது முதல். ஆனா இதுல மக்கள் வந்து இதுல இருந்தவ, இது எங்களுக்கு தெரியும். அப்ப இதுல இந்த மக்கள் வந்து இருந்தவ. இதுதான் வந்து மாத்தளன் சந்தியில இருந்து நீங்கள் போகக்கூடிய முதலாவது வந்து சந்திச்ச உடனே முதலாவது உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு இடம் இந்த சேர்ச்சி. இதுல இருந்து தான் நீங்கள் சாலைக்கு போகணும், முள்ளிவாய்க்காலு போறது, கப்பல் ரோட்டு போறது, எங்க இங்க பல இடங்கள் இருக்கு. நாங்கள் எங்களால் முடிஞ்சதை தான் இந்த காணொலிகளை பதிவு செய்திருக்கிறோம்.
இது ஒரு மண்டபம். அதில் வந்து உட்கார அடிச்சதால அந்த பிள்ளைக்கு வந்து ஞாபகமாக சகாயமாதான்னு சொல்லி முதல் இதுக்கு அங்கெல்லாம் விட வளவுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கோயிலா சின்ன ஒரு சிறுவம் வச்சு தான் அந்த இதை வந்து மண்டாடி கொண்டு இருந்தது.
ம். சின்ன ஒரு ஓ ம்
அப்போ வந்து அது நோமலாக அப்படியே இருந்தது. தாளையடியிடம் மேந்த ஆக்கள் இருந்தால் அந்த தாளையடி ஆக்கள்லாம் அதை பெருசாகி பெரிய திருவிழா செய்து அதுக்கு பிறகு இந்த காணி எடுத்து தான் இந்த கோயிலை கட்டினார்.
ஓ இது பெருசாகி
அவன் ஞாபகம்
பிறகு இந்த இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டு காலங்கள ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்த யுத்தத்துல அப்போ இந்த ஆலயம் சின்னதா தானே இருந்தது. ஒரு சின்ன ஒரு சீட் போட்டபடி
சின்னனா தான் இருந்தார். ஓ சின்ன சின்ன சீட் போட்ட ஒரு சின்ன ஒரு கோயில். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது வளர்ச்சி அடைஞ்ச.
ம் தான் இது பெரிய அளவில் வந்தது.
ம்
இந்த சம்பவம் எத்தனையாம் ஆண்டு நடந்தது?
சம்பவம் வந்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு புரட்டாதி மாதம் பதினெட்டாம் தேதி.
ஆ தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடந்தது. அதுக்கு பிறகு இதில் ஒரு ஆலயம் வந்தது.
ம் அதுக்கு பிறகு
பிறகு இந்த யுத்தத்துக்கு பிறகுதான் இப்ப மீள்குடியம் வந்து திரும்ப இப்படி ஒரு பெரிய அளவில்
திரும்ப மு ஓ இவ்வளவு ஒரு பெரிய இந்த மாதாண்ட புதுமையால இன்றைக்கு இவ்வளவு ஒரு நிலைமைக்கு வந்து
இவ்விடத்துல நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் உண்டா என்னதை சொல்லுவீர்கள்? இதெல்லாம் நிறைய மக்கள் இருந்திருக்கிறாங்க. எல்லாம்
மக்கள் இருந்த இடம் தான் இது. வந்து ஒரு மறக்க முடியாத எவ்வளவோ இழப்புகளை சந்திச்ச இடம் தான் இந்த இடம்.